ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீ மாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். தேவி பாகவதத்துடைய பகுதி இருபத்தி ஐந்து. சுக்ரீவன் அம்பாளிடத்திலே தூதாக சென்றார். அம்பிகை தன்னை யார் போரிலே ஜெயித்து வெற்றி கொள்கிறார்களோ அவர்களையே நான் திருமணம் செய்து கொள்வேன் அப்படின்னு சபதம் செய்து விட்டதாக அம்பாள் சொல்ல, அவ்விஷயத்தை மீண்டும் எடுத்துக்கொண்டு வந்து சுக்ரீவன் அசுரனிடத்துல சொல்கிறான். சொல்லிட்டு சொல்கிறான், அசுரேந்திரா, இனி எதை செய்ய வேண்டுமோ அதை நன்றாக ஆலோசித்து செய்வீர்களாக. அந்த பெண்ணுக்கு யுத்தத்தை பற்றி சிறிது கூட பயம் கிடையாது. எந்நேரமும் யுத்தத்திற்கு சித்தமாக சிங்கத்தின் மேலேயே உட்கார்ந்து கொண்டு காத்து கொண்டிருக்கிறாள். இனி நீர் கட்டளையிடுவதை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே சும்பாசுரன் சொல்கிறான், தன் அருகிலே இருக்கக்கூடிய தம்பியை நோக்கி, தம்பி, நீ மிகவும் அறிவாளியாகையால் இப்போது நாம் என்ன செய்யலாம் என்பதை ஆராய்ந்து சொல்வாயாக. நம்மை போருக்கு அழைப்பவளோ கேவலம் ஒரு பெண். ஆகையால் யுத்தத்துக்கு ஒன்று நானாவது போகணும், இல்லை நீயாவது போ அப்படின்னு சொல்கிறான். ஆனால் நிசும்பன் அதை மறுத்து விடுகிறான். அண்ணா, அந்த பெண்ணிடம் நீயும் போகக்கூடாது, நானும் போகக்கூடாது. நாம் என்ன பண்ணலாம், நம்மளுடைய தூம்ரலோச்சனனை அனுப்பி வைப்போம். அவன் அந்த பெண்ணை யுத்தத்திலே வென்று நம்மிடம் இழுத்து கொண்டு வருவான். அதற்கு தேவையான பலம் அவனுக்கு உண்டு அப்படின்னு சொல்லி தூம்ரலோச்சனை கூப்பிட்டு விஷயத்தை சொல்லுகிறார்கள். தூம்பரன் அறுபதாயிரம் அசுர சேனைகளை எல்லாம் அழைத்து கொண்டு ஆயுதங்களை எல்லாம் திரட்டி கொண்டு அம்பாள் இருக்கக்கூடிய இடத்திற்கு போருக்கு புறப்படுகிறான். அவனும் போய் சுக்ரீவன் என்ன சொன்னானோ அதையே தான் சொன்னான். எங்கள் ராஜாவை அசுரனை நீ திருமணம் செய்து கொள் அப்படின்னு அவனும் சொல்லி பார்க்குறான். நீ ஒரு பெண், உன்னிடத்துல போர் புரியும் எண்ணமே எனக்கு இல்லை. ஆனால் நீ வந்து எங்கள் ராஜாவை கல்யாணம் செய்து கொள்ள மறுக்கிறதுனால எனக்கு வேறு வழி இல்லாமல் உன்னிடத்துல நான் போருக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ராஜாவோட பெருமைகளை எல்லாம் சொல்கிறான். அம்பாள் என்ன பண்ணுறா, அதை சட்டை செய்யவே இல்லை. ரொம்ப கேவலமாக அதை மறுத்து விடுகிறாள். அசுரனையும் அம்பாள் இகழ்ந்து விட்டபடியினாலே அவனுக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. கோபம் வந்த உடனே, badrakali, என்னோடு நீ போர் செய்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் போர் மூழ்கிறது. badrakali தன் வில்லை வளைத்து பானங்களை சராமாரியாக எய்கிறாள். ஆகாயத்திலே தேவர்கள் ஜெயமுண்டாகட்டும் அப்படின்னு காளியை வாழ்த்துகிறார்கள். தூம்ரலோச்சனன் அம்புகளை எய்கிறான். இருவருமே வில், வாள், கதை, உலக்கை, கத்தி முதலான பயங்கர ஆயுதங்களோடு கடும் போர் புரிகிறார்கள். தூம்ரலோச்சனுடைய தேரிலே பூட்டியிருக்கக்கூடிய கழுதைகளை காளி மோதி அடித்து தேரையுமே நாசம் செய்து அட்டகாசம் செய்கிறாள். தூம்பரன் மிகவும் ஆத்திரம் வெறியடைந்து வேறொரு ரதத்திலே ஏறி அம்புகளை எய்து காளியோடு மிகவும் உக்கிரமாக போர் புரிகிறான். மறுபடியும் அந்த ரதத்தையும் காளி தன்னுடைய பானங்களாலே உடைத்து அசுரப்படைகளை எல்லாம் சிதற செய்துவிட்டு சங்கை எடுத்து ஊதி வீரகோஷமிட்டாள் காளி. அதை கண்ட தூம்பரன் என்ன பண்றான், வெட்கத்தாலே வெகுண்டு பரிசம் என்கிற ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு, ஏ காளி, அகோர ஸ்வரூபிணி, இதோ உன்னை கொன்று விடுகிறேன் பார் அப்படின்னு ஏளனம் செய்தபடியே காளியை நெருங்குகிறான். ஆனால் அவன் நெருங்கும் போதே அம்பாள் என்ன பண்றா, அப்படி வெகுண்டு பார்க்கு ஹீங்காரம் செய்கிற போது சாம்பலாக எரிஞ்சு போய் கீழே விழுந்துட்டான். இந்த நிகழ்ச்சியை கண்ட அசுர சேனைகள் எல்லாம் அலறி அடித்து கொண்டு பின்வாங்கி ஓடுகிறார்கள். தேவர்கள் மலர் மாழி பொழிகிறார்கள். காளிகாதேவி வெற்று சங்கு ஊதினால் அந்த சங்கநாதத்தை கேட்டதுமே சும்பாசுரன் வெளியே வந்து, என்ன செய்தி, யார் சங்கநாதம் செய்கிறார்கள், சீக்கிரம் சொல்லுங்கள் அப்படின்னு பரபரப்போட கேட்குறான். உடனே சொல்கிறாங்க, அசுரேந்திரா கேளும், தளபதி தூம்ரலோச்சனன் போர்க்களத்திலே பஸ்மமாகிவிட்டான், அவனுடைய அசுரப்படைகள் தோல்வியுற்று யமலோகம் போய்விட்டன அப்படின்னு அசுரனிடத்துல எல்லாரும் சொல்லுகிறார்கள். உடனே அசுரனுக்கு ரொம்ப கோபம் ஏற்படுகிறது. வேறு வழி இல்லை போல அப்படின்ட்டு நிசும்பனை தன்னுடைய போருக்கு போகலாம், அம்பாளிடத்துல போருக்கு அனுப்பலாம்னு முடிவு செய்கிற போது தம்பியுடைய வார்த்தைகளை கேட்டதும் சும்பாசுரன் சொல்கிறான் அவனை நோக்கி, தம்பி நீ போருக்கு போக வேண்டாம், சண்டமுண்டர்கள் என்ற நமது தளபதிகளை அசுர சேனைகளோடு அனுப்புவோம். அந்த சண்டையை மடக்குவதற்கு அந்த சண்டமுண்டர்களே போருக்கு பொருத்தமானவர்களாக இருப்பார்கள். முயலை பிடிப்பதற்கு யானையை அனுப்ப முடியும், அதனால் அந்த பெண்ணை கொல்லுவதற்கு சண்டமுண்டர்களே போதும் அப்படின்னு சொல்கிறான். பிறகு சண்டமுண்டர்களை அவர்கள் வரவழைத்து, சண்டமுண்டர்களே நீங்கள் இருவரும் தனது படைகளை எல்லாம் அணிவகுத்து கொண்டு சென்று அந்த பெண்ணோடு போரிட்டு அவளை இங்கே இழுத்து வாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சும்பாசுரனுடைய கட்டளை ஏற்றுக்கொண்ட சண்டமுண்டர்கள் எண்ணற்ற அசுர சேனைகளை எல்லாம் அழைத்து கொண்டு போர்க்களத்திற்கு விரைந்து செல்லுகிறார்கள். தேவியை கண்டு, இளம் பருவ பெண்ணே, உன்னை பார்த்தாலே எங்களுக்கு ஈவிரக்கம்தான் உண்டாகிறது. தேவர்களை வென்ற சும்பனையும் நிசும்பனையும் உள்ளபடி அறியாமல் இருக்கும் உன்னை கண்டு என்ன சொல்வதுன்னே எங்களுக்கு தெரியவில்லை. நீ உன்னை விட சிறியவளான காளி அப்படிங்கிற ஒருத்தியும் அற்ப மிருகமான ஒரு சிங்கத்தையும் வைத்து கொண்டு போராட வந்திருக்கிறதுலேருந்தே நீ மிகவும் பலகீனமானவள்னு தெரியுது. இவ்வளவு பலகீனமான நீ சர்வ வல்லமையோடு விளங்கும் சும்ப நிசும்ப அசுரர்களை எதிர்க்க வரலாமா? உனக்கு பதினெட்டு கைகள் இருக்கிறதேங்கிற அகம்பாவத்தால் தான் நீ எங்களுக்கு போருடன் செய்ய வந்தாயா? தேவர்களையெல்லாம் வென்று ஐராவதத்தின் துதிக்கை அறுத்த சும்பாசுரனுக்கு எதிரிலே உன் நீளமான பதினெட்டு கைகளால் என்ன செய்ய முடியும்? அவனுடைய ஆசையை நீ நிறைவேற்று அப்படின்னு அவனும் வந்து அம்பாள் இடத்துல சொல்கிறான். அப்போ அம்பாள் சொல்கிறா, மேகம் போல கர்ச்சித்து சொல்கிற, அறிவற்ற மகாமூடனே, வீணாக ஏன் பிதற்றுகிறாய்? மிக உயர்ந்த தேவர்களையே கணவனாக வரித்து கொள்ளாத நான் உங்களுடைய அசுரனை போயா நான் கணவனாக வரித்து கொள்ளுவேன்? எனக்கு ஒரு நாயகன் வேண்டியதில்லை அப்படின்னு சொல்கிற அம்பாள். சல் சர்வ பிரபஞ்சத்துக்கும் சகல பூதங்களுக்கும் நானே நாயகி. என்னையன்றி ஒருவரும் எந்த சுகமும் அடைந்ததில்லை. இந்த சும்ப நிசும்பர்களை போன்ற எத்தனையோ துன்மார்க்கர்களை எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். பலரை கொன்று அழித்தும் இருக்கிறேன். தேவர்களால் தான் எனக்கு சக்தி உண்டு என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். அவர்கள் எல்லாம் யுகங்கள் தோறும் காலவிதிப்படி என் முன்னே நாசமடைபவர்கள்தான். இப்போது நீங்கள் நாசமடைய வேண்டிய காலம் வந்துவிட்டது. அசுரர் கூட்டங்களான உங்களை கொல்ல வந்த யமன் என்று என்னை அறிந்து கொள்ளுங்கள், என்னோடு யுத்தம் புரியுங்கள் அப்படின்னு அம்பாள் சொல்றா.
சண்டமுண்டர்கள் ரொம்ப ஆத்திரம் கொண்டு போர்வெறியோடு விற்களை வளைக்கிறார்கள். அப்போ சண்டிகையான தேவியும் எட்டு திக்கும் செவிடாகும்படி சங்கு ஊதி முழக்கம் செய்கிறாள். சிங்கமும் உக்கிரமாக கர்ஜிக்கிறது. சண்டிகையோடு சண்டன் கடூரமான போர் செய்கிறான். கூர்மையான அம்புகளை குவியல் குவியலாக எய்கிறான். அவற்றையெல்லாம் சண்டிகை முறித்தாள். முண்டனும் இன்னொரு புறம் அம்புகளை எய்தான். அதை கண்டதும் சண்டிகாதேவி ரொம்ப கோபம் கொள்கிறாள். அவளுடைய முகம் கருக்கிறது. கண்கள் இரண்டும் சிவந்த வாழைப்பூவை போல பிரகாசிக்கிறது. அவளது நெற்றிக்கண்ணிலிருந்து காளிங்கிற மகாசக்தி தோன்றுகிறாள். அந்த காளி எப்படி அவதாரம் பண்ணினாலா, எப்படி இருந்தாள்னு சொல்றா. புலித்தோலை ஆடையாக உடுத்தி கொண்டு யானை தோலை மேல் தாவணியாக தரித்து பிரம்மா விஷ்ணுக்களுடைய தலைகளை மாலையாக சூடி நீரற்ற பாழும் கிணற்றை போன்ற பெரிய கொப்போழோடு விளங்கினாள். அதோட வாள், பாசம் முதலான ஆயுதங்களை கைகளிலே ஏந்தி நாக்கு அப்படியே அடிக்கடி மடித்து கோபக்கனலை கொட்டி விஷாலமான நிதம்பம் வாய்ந்தவளாகவும் அடங்காத கோபம் கொண்டவளாகவும் காலராத்திரியை போன்ற நிறத்தோடும் ஒளி வீசிக்கொண்டு காளிதேவி அங்கு அவதாரம் செய்து நின்று கொண்டிருக்கிறாள். அவள் என்ன செய்தார், எப்படி சண்டமுண்டர்கள் எல்லாம் வதைக்கப்பட்டார்கள்ங்கிற சரித்திரத்தை அடுத்த பதிவிலே சிந்திக்கலாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.